ஆகஸ்ட் இருபத்தி ஏழு வீரா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமேல் என்னால் இந்த குடும்பத்தில் வாழ முடியாது அப்படின்னு கண்மணி வீராவை கூட்டிட்டு மண்டபத்தை விட்டு வெளியே போகிறாங்க. அப்போ வழி மறிச்ச சூர்யா, நீ பண்ணுறது ரொம்ப தப்பு கண்மணி, வீராவுடைய வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக தான் மாறன் இப்படியெல்லாம் பண்ணினாரு, அவர் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. வாய் இருந்தால் யார் வேணும்னாலும் பேசலாம், இது எங்களோட லைஃப், எங்களுக்கு பார்த்துக்க தெரியும், உன் வேலையை பார்த்துட்டு போயிரு அப்படின்னு சொல்லிடுறாங்க கண்மணி. வள்ளியும் எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. வீரா ஒரு நிமிஷம் நின்று கேளுமா, நான் சொல்கிறத, இந்த வாழ்க்கை உனக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கண்மணி யார் பேச்சையுமே கேட்காம வீராவை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஒரு நல்ல பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்து ஒன்றும் தெரியாத அப்பாவி குடும்பத்தை நாசமாக்கி தான் சந்தோஷம் மட்டுமே முக்கியம்னு நினைக்கிற இவனோட நீங்க எல்லாருமே கூட்டு சேர்ந்து என்னைய ஏமாத்திட்டீங்க. இப்ப நான் வீட்டுக்கு போறேன், என் பின்னாடி யார் யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்களுக்கு தான் இந்த வீட்டுல இடம் இருக்கு. இல்லை எங்களுக்கு அவன் தான் முக்கியம்னு நின்னீங்கன்னா என் வீட்டுக்குள்ள நுழையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் அங்கேருந்து போறாங்க. அத்தை முதல்ல நீ கிளம்பு, உங்க அண்ணனோடைய போ, என் லைஃப்பை என்னால் பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. ஆனால் வள்ளி உன்னை விட்டுட்டு என்னால் போக முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சு அழுகுறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத அத்தை, என் வாழ்க்கையை என்னால் பார்த்துக்க முடியும். டேய் மாறா, நீ அத்தையை கூட்டிட்டு முதல்ல அப்பா கூட போ அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சாடுறாங்க. மாறன் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப தான் சூர்யா வர்றாங்க. எப்படியோ மாறன், நீங்கள் நினச்ச மாதிரியே வீராவுடைய கழுத்தில் தாலி கட்டிட்டீங்க, நீங்கள் தான் அவளுக்கு ஏற்ற ஹஸ்பண்டு, அவள் லைஃப்பில் ரொம்ப கஷ்டப்பட்டவ, இதுக்கப்புறம் அவள் கஷ்டப்படாமல் பார்த்துக்கங்க, அவள் நிறைய படிக்கணும்னு ஆசைப்பட்டா, அவங்க அண்ணன் இறந்ததுக்கு அப்புறமா அவனால் படிக்க முடியலை, அவள் ஆசை எல்லாத்தையுமே நீங்கள் தான் நிறைவேற்றி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. கோவமாக வீட்டுக்கு வந்த ராமச்சந்திரன் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையுமே கோவப்பட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நீனும் தானே உடந்தையா போயிருக்கிற, இதுக்கப்புறமா நீ இந்த வீட்டில் இருக்கல, நான் உன்னை வீட்டை விட்டுல அனுப்ப மாட்டேன், ஆனால் என்கிட்ட எதுவுமே பேசிக்க கூடாது, உன் கையால் நான் இந்த வீட்டில் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சுக்கிட்டு ராமச்சந்திரன் ரூம்குள்ளே போயிடுறாங்க. அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு வள்ளியும் பின்னாடியே போகிறாங்க. அந்த மாறன் நம்ம எல்லாரையுமே நம்ப வச்சு கழுத்தை அறுத்துட்டா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க கண்மணி. மாறன் மாமா ஒன்றும் அவ்வளோ கெட்டவரெல்லாம் கிடையாது, அவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க பிருந்தா. அதனால கோவப்பட்டு நம்ம அண்ணனை கொன்னவனையே நீ நல்லவன்னு சொல்லிட்டு இருக்கிறியான்னு பிருந்தாவை கன்னத்துல அரைஞ்சாடுறாங்க. போத நிறுத்துறீங்களா, வீட்டில் இருக்கிற பிரச்சனை பத்தது, நீங்கள் வேற ஏன் என் உயிரை வாங்குறீங்க, என் பிள்ளைங்களுக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு வீராவுடைய அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கிறாங்க. வீரா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்களுடைய ரூமில் அப்படியே உறைஞ்சு போய் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இப்படியே உட்காந்துட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது, நம்ம குடும்பத்தையே நாசம் பண்ணி இப்படி என் தங்கச்சி வாழ்க்கையை கெடுத்தவனை நான் சும்மா விட போகிறது கிடையாது. வீரா முதல்ல கிளம்பு, நம்ம எல்லாருமே போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், அவனை தூக்கி உள்ளே வச்சாதான் என் மனசு ஆறும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வீரா எந்த பதிலுமே சொல்லாமல் உறைஞ்சு போய் உக்காந்துட்டு இருக்கிறாங்க.